அம்மா பிள்ளையா, பக்கத்து கடையில போயிட்டு ஒரு இட்லியும் சட்னியும் வாங்கிட்டு வாங்கம்மா. ஏம்மா, நாலு பேருக்கு எப்படிம்மா ஒரு இட்லி காணும்? எப்படி தம்பி மட்டும் இட்லி சாப்பிடுவான், நீங்க சட்னி வச்சு பழைய சோறு சாப்பிடுங்க. ஏம்மா, தம்பி மட்டும் கலெக்டராமா, அவனுக்கு மட்டும் இட்லி, நாங்கெல்லாம் பழைய சோறு. சாப்பிட்டா பழைய சோறு சாப்பிடுங்க, இல்லைன்னா பச்சை தண்ணி குடிச்சிட்டு கிடங்க. மாதிரிக்கா, நம்மளெல்லாம் எதுக்கா நம்ம அம்மைக்கு பிடிக்க மாட்டேங்குது? சீலா, அப்படி கிடையாதுமா, நம்ம அம்மா சிக்கனம்னு உனக்கு தெரியும்ல, அதனாலதான் அப்படி பண்ணுது. ஏ தம்பி, உனக்கு தானே இட்லி வாங்குது, போல நீ தான் திங்க போற, போய் வாங்கிட்டு வா. நான் போயிட்டு பாத்ரூம் போயிட்டு பல்லு தேய்ச்சி கழுவி வர்றதுக்குள்ள இட்லி ரெடியா இருக்கணும். ஏக்கா பாத்தியா இவனுக்கு திமுற? எல்லாம் அந்த பொண்ணாத்தா குடுக்குற செல்லம்.
ஏக்கா, பொண்ணாத்தக்கா.
சொல்லுங்க மடி. ஏக்கா, ரேஷன் கடை திறந்தாச்சுக்கா, நீ ஒன்னும் போகலையா? அப்படியா மடி, என்னெல்லாம் கொடுக்காங்க ரேஷன் கடையில?
அக்கா, பொங்கல் செய்ய எல்லா பொருளும் 1000 ரூபாய் காசு கரும்பு எல்லாம் கொடுக்காங்களாக்கா, சீக்கிரம் போங்க, நானும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
இன்னும் கொஞ்சம் முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல, நான் வாங்கிட்டு வரேன்.
சரிக்கா, என் வீட்டுக்காரர் தேடுவாரு, நான் போயிட்டு வரேன் நான் வீட்டுக்கு.
ஏம்மா குமாரி, ஏம்மா இப்போ எங்கம்மா போறிய? ஏ தாய், ரேஷன் கடை திறந்துட்டானா, நான் போய் எல்லாம் வாங்கிட்டு வரேன். செல்ஃப்ல ரெண்டு பிஸ்கட் இருக்கு, ஆளாளுக்கு பாதி பாதி சாப்பிட்டுட்டு இருங்க, நான் வரேன். குமாரி அக்கா, கரும்பெல்லாம் ரேஷன் கடையில கொடுக்காங்களாம், இந்த அம்மா கொண்டு வருமா? சீலா, நமக்கு கொண்டு வராம எங்க இப்ப கொண்டு போறாப்ல? கொண்டு வராவ, இப்ப சீக்கிரம் சாப்பிடலாமே. ஏக்கா, அம்மா போய் இவ்வளவு நேரம் ஆகுது இன்னும் வரல. இப்ப ரேஷன் கடையில கூட்டமா இருக்குமா, வருவாவ, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. ஏக்கா, அம்மா ஏன் வெறும் கையோட வந்திருக்காவ? அம்மா ரேஷன் கடைக்கு தானமா போனேன், வெறும் கையோட வந்திருக்க, பொங்கலுக்கு ஒண்ணும் தரலையோ கரும்பு? தாய் வாங்கிட்டு வந்தேன் தாய், வாங்கிட்டு வரும்போது பக்கத்து வீட்டு கோமதி நான் 2000 ரூபாய் தரேன் எல்லாத்தையும் தாங்கன்னா, அதான் 2000 வாங்கிட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். நீங்க இருங்கன்னா நான் ஏதாவது சாப்பிட செஞ்சு தரேன். என்ன வாயை வந்துட்டு இருக்கியே?
ஏம்மா, கரும்பு நம்ம சாப்பிடுறதுக்கு தானமா தந்திருப்பாங்க.
துட்டு வருதுல்ல, துட்டு தான் முக்கியம். போங்க, ரேஷன் கடையில எல்லாம் காலியா போகுது, மிச்சம் மீதி இருந்தா ஏதாவது தருவாங்க, போய் சாப்பிடுங்க. ஏ தம்பி, கரும்பு உனக்கு யார் தந்தா?
அக்கா பாத்தியா, இவனுக்கு மட்டும் அம்மா கரும்பு கொடுத்துருக்கா.
ஏ சீலா, அவன் எங்கேயா ஃப்ரெண்டு யார்ட்டே கொடுத்து வாங்கி தின்னுட்டு இருக்கான், நீ ஒருத்தி வாயை மூடிட்டு சும்மா இரு. எம்மா, ரேஷன் கடையில கொடுத்த கரும்பு சூப்பரா இன்னைக்கு, இன்னொரு பீஸ் தாயே. எல்லாம் ஒண்ணு வெளில வச்சு திருட்டு தள்ள வர சொன்னேன், இப்படி என்ன பண்ணுவேன்? எனக்கெல்லாம் தெரியாது, இப்போ உடனே இன்னொரு கரும்பு வேணும். எப்படிங்களா, இந்தாங்க இந்த கரும்பை ரெண்டா நறுக்கி ஆளுக்கு ஒண்ணு தின்னுங்க.
அக்கா, எனக்கு இந்த வீட்டுல இருக்க பிடிக்கவே இல்லக்கா.
ஏன் லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காத சீலா. எப்படினாலும் நம்ம பாட்டி கரும்பு முறுக்கு சீடை எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க, அதை நம்ம இஷ்டம் போல திங்கலாம், சரியா? நம்ம பாட்டி இந்த பொண்ணாத்த மாதிரிலாம் இல்ல.
ஏக்கா, பாட்டி எப்போ வருவா? இப்போ
2 நாள்ல வருவாங்க. என்ன, இந்த கரும்பை நீயே சாப்பிடு, எனக்கு வேண்டாம்.